அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இரட்டை ராஜயோகம் பல நன்மைகளை அளிக்க உள்ளது. வாழ்க்கையின் பல அம்சங்களில் வளர்ச்சிகளை அனுபவிக்கலாம். வாழ்க்கை முறை மற்றும் நிதிநிலை மேம்படும். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட வேலைகள் முடியும். இது திருப்தி மற்றும் மனநிறைவை தரும். குறிப்பாக மிதுன ராசிக்கு அதிபதியே புதன் என்பதால் இந்த புத்தாண்டு உங்களுக்கு பொற்காலமாக அமையப் போகிறது. உங்கள் பேச்சாற்றலால் பெரிய ஒப்பந்தங்களை முடிப்பீர்கள். இழந்த செல்வாக்கையும் பணத்தையும் மீண்டும் மீட்டெடுப்பீர்கள். விட்டதை பிடிக்கும் நேரம் இது. பங்குச்சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு பணமழை நிச்சயம். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில ஆண்டுகள் அமைதியான கட்டுமான காலம் ஆக இருக்கும். அந்த காலத்தில் வெளியில் பெரிய முன்னேற்றம் தெரியாது, பாராட்டும் கிடைக்காமல் போகலாம். ஆனால் அந்த அமைதியான காலத்தில் தான் வாழ்க்கையின் அடித்தளம் வலுவாக கட்டப்படுகிறது. பிறகு வரும் உயர்வு அதிவேகமாகவும் நிலைத்ததாகவும் இருக்கும். இனி உங்கள் அமைதியான உழைப்புகள் மறைவில் வீணாகாமல் சரியான நேரத்தில் வெளிச்சம் காண வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் விதியில் திடீர் திருப்பம் என்ற ஒரு அத்தியாயம் உண்டு. அது ஒரு அழைப்பாக இருக்கலாம், ஒரு சந்திப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு விடிவாக இருக்கலாம், முடிவாகவும் இருக்கலாம். அது உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் வேறு திசைக்கு திருப்பும். அந்த திருப்பம் ஆரம்பத்தில் குழப்பமாக இருந்தாலும் காலம் செல்ல செல்ல அது மிக சரியான முடிவு என்பதை உணர்வீர்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் வரும் திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு பயம் தராமல் புதிய வாய்ப்பாக மாற வாழ்த்துக்கள். மிதுனராசிக்காரர்கள் பிறருக்கு ஊக்கம் தரும் வார்த்தைகளை இயல்பாக சொல்வார்கள். சில நேரங்களில் அவர்கள் சொன்ன ஒரு சாதாரண வாக்கியம் கூட ஒருவரின் மனதில் நம்பிக்கைகளை விதைக்கும். அந்த சக்தியை அவர்கள் முழுமையாக உணராமல் இருக்கலாம். ஆனால் அது அவர்களிடமே இருக்கும் ஒரு அரிய வரம். இனி உங்கள் வார்த்தைகள் இன்னும் பலரை உயர்த்த உங்கள் குரல் நல்ல மாற்றத்தின் கருவியாக மாற வாழ்த்துக்கள். மிதுனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் மனம், அறிவு, உணர்ச்சி ஒரே கோட்டில் இணையும். இதுவரை உள்ளுக்குள் இருந்த குழப்பம் குறையும். எதை செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டாம் என்று தெளிவு வரும். அந்த ஒருங்கிணைப்பு வாழ்க்கையை எளிதாகவும் இனிமையாகவும் மாற்றும். இனி அந்த தெளிவு உங்கள் வாழ்க்கையில் நிலைத்திருக்க மன அமைதி நிரம்ப வாழ்த்துக்கள். மிதுனராசிக்காரர்களின் வாழ்க்கை நிறைவு பெறும் போது அவர்கள் விட்டு செல்லும் சொத்து பணம் மட்டும் அல்ல, அறிவு, சிந்தனை, மனிதர் மீது கொண்ட புரிதல், அந்த பாரம்பரியம் தலைமுறைகள் கடந்து பேசப்படும். இனி உங்கள் வாழ்க்கை ஒரு அழகான கதையாக மாற நீங்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் அர்த்தம் பெற வாழ்த்துக்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு வயது கட்டத்திலும் வேறு விதமாக மலர்கிறது. இளமை காலத்தில் அவர்கள் வேகமாக யோசித்து வேகமாக பேசி பல விஷயங்களை முயற்சி செய்வார்கள். அந்த காலம் சோதனை பிழை காலமாக இருக்கலாம். ஆனால் அந்த சோதனைகளே அவர்களுக்கு வாழ்க்கையின் அடிப்படை பாடங்களை கற்றுத்தரும். நடுவயதில் அந்த அனுபவங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு தெளிவான பாதையாக மாறும். முதிர்ந்த வயதில் அவர்கள் சொல்வதை காட்டிலும் அவர்கள் இருப்பதே ஒரு ஆலோசனையாக மாறும். இனி உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும் பயனுள்ளதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் மறைந்திருக்கும் ஒரு ஆழ்ந்த அமைதி சக்தி உள்ளது. வெளியில் சுறுசுறுப்பாகவும் பேசிக்கொண்டே இருப்பவர்களாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் தனிமையில் சிந்திக்கும் போது அவர்கள் மிக தெளிவாகவும் அமைதியாகவும் இருப்பார்கள். அந்த அமைதியே அவர்களுக்கு சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது. இனி உங்கள் வெளிப்புற சத்தத்திற்குள் உள்ளார்ந்த அமைதி நிலைத்திருக்க அந்த அமைதி உங்கள் வாழ்க்கையை வழிநடத்த வாழ்த்துக்கள்.
மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில தருணங்கள் உச்ச தருணங்களாக இருக்கும். அந்த நேரங்களில் நீங்கள் நினைத்ததை விட அதிகமான பொறுப்பு, அதிகமான அங்கீகாரம், அதிகமான வாய்ப்புகள் உங்களிடம் வந்து சேரும். அந்த உச்ச தருணங்களில் உங்கள் பழைய அனுபவங்கள் அனைத்தும் உங்களை தாங்கும். இனி அந்த தச்ச தருணங்களை தைரியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் கையாள உங்கள் திறமை முழுமையாக வெளிப்பட வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மெதுவாக எளிமையை தேர்ந்தெடுப்பார்கள். இளமையில் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். காலம் செல்ல செல்ல தேவையற்ற சிக்கல்களை விலக்கி மனதிற்கு நிம்மதி தரும் விஷயங்களை மட்டும் தேர்ந்தெடுப்பார்கள். இந்த எளிமை தோல்வி அல்ல, அது உயர்ந்த அறிவின் அடையாளம். இனி உங்கள் வாழ்க்கை எளிமையுடன் கூடிய செழிப்பாக மாற வாழ்த்துக்கள். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நன்றி உணர்வு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கடந்த கால சிரமங்களுக்கும் வந்த மனிதர்களுக்கும் கிடைத்த வாய்ப்புகளுக்கும் நன்றி சொல்ல தொடங்கியத பிறகு மனதில் சுமை குறையும். அந்த நன்றி உணர்வே புதிய நல்ல நிகழ்வுகளை வாழ்க்கைக்குள் அழைக்கும். இனி உங்கள் மனம் நன்றியால் நிரம்பி வாழ்க்கை உங்களுக்கு இன்னும் அதிகமான நல்லவற்றை தர வாழ்த்துக்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் இறுதியில் அடையும் மனநிலை நிறைவு. நான் முயற்சி செய்தேன், நான் கற்றேன், நான் பகிர்ந்தேன் என்ற உணர்வு. அந்த நிறைவு வந்த பிறகு வெற்றியும் தோல்வியும் ஒரே கோட்டில் வந்து நிற்கும். இனி உங்கள் வாழ்க்கை அந்த நிறைவு உணர்வுடன் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் தொடர வாழ்த்துக்கள். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில அதிர்ஷ்ட சைகைகள் அமைதியாக தோன்றும். அவை பெரிய சத்தத்துடன் வராது. ஒரு தற்செயலான சந்திப்பு, ஒரு பழைய நண்பனின் அழைப்பு அல்லது ஒரு சிறிய வாய்ப்பு போலவே இருக்கும். ஆனால் அந்த சிறிய சைகைகளை நீங்கள் கவனித்தால் அவை பெரிய வாயிலாக மாறும். பல நேரங்களில் உங்கள் உள்ளுணர்வே உங்களுக்கு முன்பே எச்சரிக்கை செய்யும். இனி உங்கள் உள்ளுணர்வு தெளிவாகி அதிர்ஷ்ட சைகைகளை சரியான நேரத்தில் அடையாளம் காண வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இறுதி உயர்வுகள் திடீரென உயர்வும் ஆழமாகவும் அமையும். நீண்ட காலமாக உழைத்த விஷயங்கள் ஒரே கட்டத்தில் பலன் தரும். அந்த உயர்வு வெளியில் பார்ப்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது உங்கள் தொடர்ந்து செய்த உழைப்பின் கூட்டு விளைவு. இனி உங்கள் உழைப்பு முழுமையாக அங்கீகாரம் பெற்று உயர்வுகள் நிலைத்திருக்க வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை கேள்விகளின் வழியாக அணுகுவார்கள். கண்மூடி நம்பிக்கை இவர்களின் வழியல்ல. ஏன், எப்படி என்ற கேள்விகளே அவர்களை ஆழமான உணர்வுக்கு கொண்டு செல்கின்றன. ஒரு கட்டத்தில் அந்த கேள்விகளே பதில்களாக மாறும். ஆன்மீகம் அவர்களுக்கு பயமாக அல்ல, மன அமைதியின் ஒரு கருவியாக மாறும். இனி உங்கள் ஆன்மீக பயணம் தெளிவுடனும் அமைதியுடனும் தொடர வாழ்த்துக்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் இறுதி உண்மை என்னவென்றால், அவர்கள் ஓடி ஓடி வந்தவர்கள் அல்ல, கற்று கற்று வந்தவர்கள். அந்த கற்றலே அவர்களை மென்மையான ஞானிகளாக மாற்றுகிறது. இறுதியில் அவர்கள் எங்கு நிற்கிறார்கள் என்பதை விட அவர்கள் எதை புரிந்து கொண்டார்கள் என்பதே முக்கியம். இனி உங்கள் வாழ்க்கை புரிதலால் நிறைந்து மன அமைதி நிரம்ப வாழ்த்துக்கள். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த போராட்டம் வெளியில் யாருக்கும் தெரியாது. சிரிப்பும் உரையாடலும் சுறுசுறுப்பும் அவர்களின் முகமூடியாகவே இருக்கும். ஆனால் அந்த முகமூடியின் பின்னால் நான் சரியான பாதையில் தானா, இதைவிட இன்னும் அர்த்தமுள்ள வாழ்க்கை இருக்கிறதா என்ற கேள்விகள் ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த போராட்டம் அவர்களை பலவீனமாக அல்ல, ஆழமான மனிதர்களாக மாற்றுகிறது. அந்த கேள்விகளே ஒரு நாள் அவர்களை சரியான பதில்களிடம் அழைத்து செல்லும். இனி உங்கள் உள்ளார்ந்த போராட்டங்கள் உங்களை சோர்வடைய செய்யாமல் தெளிவை உருவாக்கும் கருவியாக மாற வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் விதியில் ஒருமுறை பாதுகாப்பு செயல்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் தவறான பாதையில் செல்லும் நேரங்களில் ஏதோ ஒரு தடையாக வாழ்க்கை நிற்கும். அந்த தடையை நீங்கள் அப்போது சாபமாக நினைக்கலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அது இல்லை என்றால் நான் இன்னும் பெரிய சிக்கலில் விழுந்திருப்பேன் என்று புரியும். இந்த மறைமுக பாதுகாப்பை உங்களை பெரிய பாதகங்களிலிருந்து காப்பாற்றும். இனி வாழ்க்கை தரும் தடைகள் உங்களை பாதுகாக்க வந்தவை என்பதை உணர்ந்து மனம் அமைதியடைய வாழ்த்துக்கள். மிதுனராசிக்காரர்கள் காலத்தால் தாமதமாக அங்கீகாரம் பெறுவார்கள். இளமையில் அவர்கள் செய்யும் முயற்சிகள் சரியாக புரியாமல் போகலாம். சிலர் அவர்களை அதிகம் பேசுகிறார்கள், நிலையில்லாதவர்கள் என்று தவறாக மதிப்பிடலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அவர்களின் அறிவும் அனுபவம் தான் பலருக்கு தேவைப்படும். அப்போது அவர்களை மதிக்காதவர்களே அவர்களை தேடி வருவார்கள். இனி அந்த அங்கீகாரம் சரியான நேரத்தில் வந்து உங்கள் மனம் நிறைய வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நிதானம் இயல்பாக வரும். முன்பு இருந்த அவசரம் குறையும். எல்லாவற்றுக்கும் உடனடி பதில் தேட வேண்டிய அவசியம் இல்லை என்று உணர்வார்கள். அந்த நிதானம் வாழ்க்கையை எளிமையாக்கும். முடிவுகள் தெளிவாகும். உறவுகள் ஆழமடையும். இனி உங்கள் வாழ்க்கையில் அந்த நிதானம் நிலைத்திருக்க தினசரி நாட்கள் அமைதியாக ஓட வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியை பெரிய நிகழ்வுகளில் அல்ல, சிறிய தருணங்களில் கண்டுபிடிப்பார்கள். ஒரு நல்ல உரையாடல், ஒரு அமைதியான காலை, மனதுக்கு பிடித்த ஒரு புத்தகம், இவைதான் அவர்களின் உண்மையான சந்தோஷம். இந்த தன்மை அவர்களை வெளிப்படையான ஆடம்பரத்திலிருந்து விலக்கி உள்ளார்ந்த செழிப்புக்கு கொண்டு செல்கிறது. இனி உங்கள் வாழ்க்கையில் சிறிய சந்தோஷங்கள் பெருகி மனம் எப்போதும் நிறைவுடன் இருக்க வாழ்த்துக்கள். மிதுனராசிக்காரர்கள் இறுதியில் புரிந்து கொள்வது இதுதான். வாழ்க்கை ஒரு போட்டி அல்ல, அது ஒரு பயணம். யாரை விட முன்னேறணும் என்பதல்ல முக்கியம், எவ்வளவு புரிந்து கொண்டோம் என்பதே முக்கியம். அந்த புரிதல் வந்த பின் வாழ்க்கையின் எல்லா ஓட்டங்களும் மென்மையாகும். இனி உங்கள் வாழ்க்கை அந்த மென்மையுடனும் ஞானத்துடனும் மகிழ்ச்சியுடனும் தொடர வாழ்த்துக்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கடைசி வரை அணையாத ஒன்று கனவு. வயது கூடினாலும் பொறுப்புகள் வந்தாலும் இன்னும் இதை செய்யலாம், இன்னும் ஒன்றை கற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணம் மனதின் ஒரு மூலையில் உயிருடன் இருக்கும். அந்த கனவுகள் சில நேரங்களில் பெரியதாக இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அவை மனதை இளமையாக வைத்திருக்கும். அந்த கனவுகளை வாழ்க்கைக்கு தொடர்ச்சியான உயிரை அளிக்கும். இனி உங்கள் கனவுகள் சுமையாக அல்ல, உற்சாகமாக மாறி வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளுக்கும் ஒளி சேர்க்க வாழ்த்துக்கள்.